Pasu Astro channel நேயர்களுக்கு வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் திரிகோணஸ்தானம் வலுவா, கேந்திரஸ்தானம் வலுவா, எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அப்போ திரிகோணம் என்றால் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் லக்னத்திற்கு. திரிகோணஸ்தானத்தை லட்சுமி ஸ்தானம் என்றும் அழைப்பார்கள், அதிர்ஷ்டஸ்தானம் என்றும் அழைப்பார்கள். அப்போ திரிகோணஸ்தானத்தில் இருக்கும் கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று இணைந்து செயல்படும். உதாரணமாக அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அஸ்வினிக்கு அனுஜன்ம நட்சத்திரமான மகம் ஒன்று ஐந்தாம் வீட்டில் வரும். அதுபோல் அஸ்வினி ஒன்றாம் பாதத்திற்கு திரிஜன்ம நட்சத்திரம் மூலம் ஒன்று ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும். அதனால்தான் திரிகோண ஸ்தானங்கள் ஒன்றுக்கொன்று இணைந்து செயல்படும். இதை நாடி முறையில் பயன்படுத்தி வருகிறார்கள். திரிகோணஸ்தானத்தில் சுப கிரகங்கள் இருப்பது சிறப்பு. சுப கிரகங்கள் இருந்து ஒரு திசை நடத்தினால் ஜாதகருக்கு செல்வாக்கு உயர்வுகள், பட்டம் பதவிகள் தேடி வரும். கேந்திரஸ்தானம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று நாலு ஏழு பத்தாம் வீட்டை குறிக்கும். கேந்திரஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருப்பதும் அந்த ஜாதகருக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் கேந்திரஸ்தானம் என்பது பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையிலும் இயங்கும். உதாரணத்திற்கு மேசம் ஒன்றாம் வீடாக எடுத்துக்கொண்டால் நெருப்பு ராசி, அதற்கு நான்காம் வீடான கடகம் நீர் ராசி, அதற்கு ஏழாம் வீடான துலாம் காற்று ராசி, பத்தாம் இடமான மகரம் நிலராசி. அப்போ வந்து கேந்திர ஸ்தானங்கள் என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்டு இயங்கும். அதனால்தான் அந்த இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்து அந்த ஜாதகருக்கு திசா புத்தி நடக்கும்போது நிச்சயம் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டையும் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது கேந்திரம் சிறப்பா திரிகோணம் சிறப்பா என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் திரிகோணத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது சுப முயற்சிகளுக்கு மட்டுமே பாக்கியம் உண்டு. சுப கிரகங்கள் இருந்தால் மட்டுமே திரிகோணம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஆனால் கேந்திரம் என்பது ஒரு திசா புத்தி காலகட்டத்தில் அந்த ஜாதகரை இயங்க வைக்கும், செயல்பட வைக்கும், போராட வைக்கும், ஒரு நல்லதொரு மாற்றத்திற்கு வழிவகுக்கும். அதனால்தான் பழங்காலத்தில் திரிகோணஸ்தானத்தில் இருப்ப கிரகங்கள் இருப்பவர்கள், லக்னத்திற்கு திரிகோணத்தில் ராசி இருப்பவர்கள் திரும்பிய பக்கமெல்லாம் உறவு என்பார்கள். ஆனால் கேந்திரஸ்தானத்தில் இருப்பவர்கள் இடம் விட்டு இடம் மாறி போய் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வார். கேந்திரத்தில் இருக்கும் பொழுது ஒரு போராட்டத்தை தாண்டி தான் ஜெயிக்க முடியும். ஆனால் திரிகோணம் என்பது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உதவக்கூடிய ஆட்கள் வந்து நம்மளை தூக்கி விடுவார்கள். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.